சூரிய பகவானால் வழிபடப்பட்ட புஷ்பதேஸ்வரர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஞாயிறு என்ற கிராமத்தில் இருக்கும் புஷ்பதேஸ்வரர் கோவிலை பற்றி பார்ப்போம். தேவலோகத்தின் சிற்பி என்று சிறப்புக்குரியவர் விஸ்வகர்மா. இவரது மகள் சமுக்ஞா. அவளை சூரிய பகவானுக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். சூரிய பகவானுடன் வாழ்ந்து வந்த காலத்தில் சமுக்ஞாவால் சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. இதனால் அவள் பெரிதும் அவதிப்பட்டாள். சூரியனுக்கு சமுக்ஞாவுக்கும் யமன், யமுனை ஆகிய இரண்டு பிள்ளைகள் பிறந்த நிலையில் சமுக்ஞா சூரியனுக்கு தெரியாமல் அவரை விட்டு விலக தீர்மானித்தாள். இதற்கு சமுக்ஞா தன்னை போன்ற ஒரு நிழல் உருவத்தை செய்து அதற்கு உயிர் கொடுத்தாள். அந்த உருவத்திற்கு சாயாதேவி என்று பெயரிட்டாள். இதையடுத்து சாயாதேவியுடன் சூரிய பகவான் குடும்பம் நடத்தி வந்தார். அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தன. இந்த நிலையில் சூரியனுடன் இருப்பது தன் தாயின் நிழல் சக்தி என்பதை சூரியன் அறியும்படி செய்தார் யமன். இதனால் சூரியன் பெரும் மனக்குழப்பத்தில் ஆழ்ந்தார். இந்நாள் வரை தன்னுடன் வாழ்ந்தது மனைவி இல்லை என்பது அவரை சங்கடப்படுத்தியது. மேலும் இனியாவது தன்னுடைய மனைவி தன்னுடன் வந்து வாழ்வாளா என்பது அவருக்கு மனக்குழப்பத்தை தந்தது. மனைவியை தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டி சிவபெருமானை நோக்கி பிரார்த்தித்தார். சூரியனுக்கு ஜோதி வடிவத்தில் வானில் காட்சி தந்தார் ஈசன். அந்த ஜோதி மெல்ல மெல்ல நகர்ந்து சென்றது. அதை பின்தொடர்ந்து சூரியனும் சென்றார். ஞாயிறு என்ற இடத்திற்கு வந்த ஜோதி அங்குள்ள குளத்தில் இறங்கியது. குளத்தில் இருந்த தாமரை மலர்களுடன் ஐக்கியமானது. சூரியனும் அந்த குளத்தில் இறங்கி நீராடிவிட்டு சிவபெருமானை பூஜித்து வழிபட்டார். இதனால் மனம் மகிழ்ந்த ஈசன் சூரியனுக்கு காட்சி தந்தார். சமுக்ஞாவை சூரியனுடன் இணைத்து வாழ வழிவகை செய்தார் ஈசன். ஞாயிறு கிராமத்தில் இந்த குளத்தில் தாமரையில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்து வந்தார். யுகங்கள் கடந்த நிலையில் தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் வடக்கு திசை சென்று வெற்றி வாகை சூடி மீண்டும் தன் நகருக்கு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். இரவு நேரம் என்பதால் ஆறுகளையும் காடுகளையும் கடந்து தற்போது உள்ள சோழவரம் பகுதியில் தன் படைகளுடன் தங்கினார். காலையில் எழுந்தவுடன் சிவபெருமானை வணங்கும் வழக்கம் அந்த மன்னனுக்கு உண்டு. ஆனால் பூஜைக்கான தாமரைப்பூ மன்னனுக்கு கிடைக்கவில்லை. தன் சேனைகளிடம் தாமரை மலரை கொண்டு வரும்படி பணிந்தார். அவர்களும் பசுமை நிறைந்த ஞாயிறு பகுதியில் குளத்தில் தாமரை மலர்கள் இருப்பதாக தெரிவித்தனர். மகிழ்ந்த மன்னன் அங்கு சென்றார். குளத்தில் இருந்த மலர்களின் ஒரு தாமரை மலர் மட்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக தென்பட்டது. அந்த தாமரையால் கவரப்பட்ட மன்னன் அந்த மலரை பறிக்கும் எண்ணத்தில் அதனை நெருங்கினான். ஆனால் அந்த மலர் நகர்ந்து கொண்டே சென்றது. இதனால் ஆத்திரம் அடைந்த மன்னன் தன் வாளை உருவி அந்த தாமரை மலர் மீது வீசினான்.
வெட்டுண்ட தாமரை மலரில் இருந்து ரத்தம் பீடிட்டு வெளிப்பட்டது. அப்போது ஏற்பட்ட ஒளி பிரவாகத்தில் மன்னனின் கண் பார்வை பறிபோனது. தான் தவறு செய்து விட்டதாக உணர்ந்த மன்னன் அதை நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். அப்போது அவன் கனவில் தோன்றிய ஈசன், நான் குளத்தில் தாமரை மலரில் ஜோதி பிரவாகமாக வீற்றிருந்தேன். இந்த குளத்தின் கரையில் ஒரு கோவில் கட்டி வணங்கு என்று உத்தரவிட்டார். மறுநாள் காலை விழித்தபோது மன்னனுக்கு கண் பார்வை சரியானது. அவன் உடனடியாக குளக்கரையில் சிவபெருமானுக்கு ஒரு ஆலயத்தை அமைத்தான். குளத்தில் தாமரை மலரில் தோன்றியவர் என்பதால் இத்தல இறைவனுக்கு புஷ்பதேஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டது. இவ்வாலயம் அம்பாளின் பெயர் சொர்ணாம்பிகை என்பதாகும். தொண்டை மண்டலத்தில் 100க்கும் மேற்பட்ட சிவாலயங்களில் ஒன்றாக விளங்குவதுடன் இந்த ஞாயிறு கிராமம் பசுமையான வயலுக்கும் இடையே உள்ளது. சங்க காலத்தில் இத்தலம் தெய்வ தொன்மை கொண்டதாகவும் செல்வ வளம் மற்றும் சான்றோர் நிறைந்த ஊராகவும் விளங்கியது. சூரிய பகவான் வழிபட்டு வணங்கியதால் இந்த இடம் ஞாயிறு என பெயர் வழங்கப்பட்டது.